Hi friends, நான் உங்களோட சக்தி பேசுகிறேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு சைட் தான் நாம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாகவே சொல்கிறேன், நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் எங்கே தேடினாலுமே இவ்வளோ கம்மியான ஒரு பட்ஜெட்டில் இவ்வளோ ஒரு ஆக்சசிபிள் வந்து கண்டிப்பாக எந்த லொக்கேஷன்லையுமே கிடைக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரௌண்டிங்கில் கிட்டத்தட்ட நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு ப்ராஜெக்ட் வரைக்குமே நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த ஏழு எட்டு ப்ராஜெக்ட்டுமே நீங்கள் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா, நான் பர்சனலாக சொல்லுவேன், கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ராஜெக்டாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட கிணத்துக்கடவுல தான் ஃப்ரெண்ட்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட கிணத்துக்கடவு எக்ஸாக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வர ரூட்டு கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ஹைவேஸில் நம்மளோட கிணத்துக்கடவு ஃப்ளைஓவர் இருக்கும். ஃப்ளைஓவருக்கு ரைட் சைடில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி ப்ராஜெக்டை பொறுத்தளவுக்கு நம்மளோட நேஷ்னல் ஹைவேஸ்க்கும் ப்ராஜெக்ட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராஜெக்டோட ஒரு பியூட்டியே என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த சரௌண்டிங்கில், அதாவது கிணத்துக்கடவுல நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் நீங்கள் போனாலுமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டரில் நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஏழு லட்சம் இந்த ரேஞ்சில் வந்து ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இவ்வளோ கம்மியான ஒரு டிஸ்டன்ஸில் இவங்க வந்து ஒரு நாலரை லட்சத்துக்கு தான் ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலரை லட்சத்துக்கு வெறும் நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வந்து ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு மினிமம் சென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சென்ட்லேருந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்து அவைலபிளாக இருக்குது. நமக்கு மேக்ஸிமம் ஒரு அஞ்சரை ஆறு சென்ட் வரைக்குமே நமக்கு இந்த ப்ராஜெக்ட்ல வந்து லேண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ப்ராஜெக்ட்டில் அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ராஜெக்ட் சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட்டில் வந்து நமக்கு முள்வேல் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ராஜெக்ட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் வந்து சோலாரில் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது போக உங்களுக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறமா தார் ரோடு வந்து எட்ஜ் டு எட்ஜ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது போக நமக்கு ஹெட் ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே அவங்க கொடுத்து ஹைவேஸ்லேருந்து இவ்வளோ ஆக்சசிபிளான ஒரு ஏரியாவில் ஒரு நல்ல ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்து அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எனக்கு லேண்டுக்கு லோன் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லேண்ட் இருக்கும். நீங்கள் பில்டிங்கோடு சேர்த்து நீங்கள் லோன் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா, ஏன்னா இந்த ப்ராஜெக்ட்டில் பில்டிங் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு லொக்கேஷனுமே உங்களுக்கு அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பில்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் வந்து கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட்டு, நமக்கு எல்லா அம்யூனிட்டிஸோடையுமே வருது. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான லொக்கேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ப்ராஜெக்ட்டை கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு அந்த அஷ்யூரிட்டி கொடுப்பேன். நீங்கள் லொக்கேஷனை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த ப்ராஜெக்ட்டில் உங்களுக்கு ஐடியா இருந்தது லொக்கேஷனில் அப்படின்னா, நீங்கள் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். லீகல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை லட்சத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். And finally thank you for வாட்சிங்.